வணக்கம், எஸ்ஜே mandrigam. இந்த மாந்திரிகத்தில் துஷ்ட ஆத்மாக்களை வசியம் செய்வது எப்படி? துஷ்ட ஆத்மாக்கள்ன்றது வந்து துர்மரணம் துர்மரணம் சூசைட் பண்ணி செத்துக்கிட்டவங்க, ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இறந்தவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விதி முடிகிறதுக்கு முன்னே இறந்தவங்களை வந்து துஷ்ட ஆத்மான்னுவாங்க. அதே துஷ்டா துஷ்ட ஆத்மா கண்ணி கழியாத ஆணோ பெண்ணோ இருந்தால் இன்னும் இன்னும் நீங்கள் நினச்சதை விட இன்னும் அதிகமாக வந்து உங்களுக்கு வேலை செய்து கொடுப்பாங்க. அதை எப்படி செய்யணும்? அதை வாங்கிட்டு வந்து அவங்கள வசியம் பண்ணி எதையெல்லாம் செய்யலாம். அஷ்டகர்மம் எட்டையும் செய்யலாம். ஒரு வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பொருளை வச்சுட்டு வான்னா வச்சுட்டு வர்றதுக்காகவும், அதே மாதிரி வந்து ஒரு குடும்பத்தில் வந்து நன்மையை செய்கிறதுக்காகவும் தீமையை செய்கிறதுக்காகவும் இவங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது எப்படி நம்ம பயன்படுத்தி செய்கிறன்றது தான் விதியை. அது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, கண்ணி கழியாத அவங்க இறந்தவங்களுடைய அந்த சாம்பல் ஏதாவது கேட்டிங்கன்னாக்கா மார்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சாம்பல் எடுக்கணும். மார்புக்கு நடுவுலன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பக்கமும் தலையும் உடலுக்கும் இல்லாத மார்பாண்டு இருக்கிற சாம்பலை மட்டும் எடுங்க. அந்த சாம்பலை எடுத்து அந்த சாம்பலோடு சேர்த்து அந்த சாம்பலை கொண்டு வந்து இந்த மாதிரி உருவ பொம்மையாக செய்யுங்க. இந்த மாதிரி உருவ பொம்மையாக செய்துட்டு அதுக்கு வந்து முதல்ல உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய பேரை வந்து இந்த தகட்டில் எழுதுங்க. இந்த தகட்டில் எழுதிட்டு இந்த உருவ பொம்மையை வந்து செய்து அதுக்கு உண்டான எல்லா வழியுமே செய்து முடிங்க. செய்து முடித்து முட்டையில் வந்து பெண்ணாக இருந்தால் பெண் உருவம், ஆணாக இருந்தால் ஆண் உருவம். அவங்களுக்கு உண்டான அதுக்கு தேவையானது சூடம், பத்தி, அதுக்கப்புறம் கிட்ட கற்பூரம், வெத்தலை பாக்கு. இங்கே பாருங்கள், வெத்தலை பாக்கு, கற்பூரம், உங்களுடைய பேர் எழுதின தகடு. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எலுமிச்சம்பழத்தை வந்து ஒவ்வொரு இது ஒவ்வொரு மூலைக்கும் வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வைக்கணும். அதுக்கு இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு மூ அஞ்சு முட்டையை ரெடி பண்ணிக்கங்க. அஞ்சு முட்டையை ரெடி பண்ணிவிட்டு இந்த சக்கரத்தை போடுங்க. முதல்ல வந்து முக்கோணத்தை சக்கரத்தை போட்டு நடுவில் வந்து கேட்டிங்கன்னா பிரம்மனுடைய கோடுன்னு சொல்லுவாங்க, நாற்கோண சக்கரம். சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தை எல்லாம் போட்டு உங்களுக்கு தெளிவாக காட்ட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு எப்படியும் நிறைய நேரம் நிறைய டைம் ஆகும் வீடியோ அதை எடுக்கிறதுக்கு. அதனால் உங்களுக்கு ஐடியா மட்டும் சொல்கிறேன். முக்கோண சக்கரத்தை போடுங்க. முக்கோணத்தை சக்கரத்துக்கு நடுவில் வந்து நாற்கோண சக்கரத்தை போடுங்க. எல்லாத்துலையும் சூலத்தை போடுங்க. சூலத்தை போட்டுட்டு எல்லாமே செய்து முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து சூலத்துங்களை போட்டு அதுக்குள்ள மஞ்சள் குங்குமத்தினால வந்து அதை ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணி சூளை மாதிரி போட்டுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அஞ்சு முட்டையில் வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய பேர் உங்களுடைய இதெல்லாம் எழுதிக்குங்க. பெண்ணாக இறந்திருந்தா, கண்ணி கழியாத பெண்ணாக இறந்திருந்தாக்கா பெண் உருவத்தை போடுங்க. இந்த இடத்துல வந்து பெண் பெண்ணுடைய சாம்பல் தான். இந்த சாம்பலை வந்து உருவத்தை செஞ்சு முடிச்சுட்டு இந்த உருவத்துக்கு தேவையான எல்லா வேலையும் செய்து முடிங்க. செய்து முடிச்சுட்டு கால் கை எல்லாமே க்ளீனாக செய்து முடிங்க. செய்து முடித்து இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்தை வந்து அஷ்ட கர்மம் தான் சொல்லியிருக்காங்க, அஷ்டமா சித்துன்னு சொல்லலை. தீட்டு படுறது, அதுக்கப்புறம் இது எல்லா வேலையுமே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சாம்பலை வச்சு. இந்த சாம்பலை வந்து ஒருத்தருக்கு ஏவல் விட்டு செய்யலாம். வர்றவங்களுக்கு வந்து இந்த வீட்டில் போய் இதை செய்துட்டு வந்துட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி இந்த சாம்பல் மேலே வந்து எல்லாமே செய்து முடிச்சிட்டிங்களா, பொம்மையை செய்துட்டிங்களா, பொம்மையை செய்துட்டு இந்த பக்கமும் காதாண்டி சரி, இந்த பக்கம் காதாண்டி சரி, ரெண்டு காதாண்டியும் உக்காந்து நீங்கள் உங்களுடைய பேரை சொல்லுங்கள். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள என் நான் சொல் நான் நான் இட்ட ஆணைக்கு இணங்கி சொல்லி செய்து கொடுங்க. உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி. ஏன்னு கேட்டாக்கா ஆசைகள் நிறைவேறாத இறந்து போனவங்களுக்கு பேர் பேர் தான் துர்மரணம். அவங்க தான் வந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பாங்க. நார்மலாக வந்து எல்லாம் குழந்தைங்களை பெற்று பேரன் பாட்டியை பேரன் பேத்தியெல்லாம் சம்பாரித்து பாட்டி பாட்டன் வந்து உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி வைக்க நிறைவேற்றி வைக்க மாட்டாங்க. இளமையான வயசில் இருக்கிறவங்க திடீர்னு இறந்து போயிட்டாங்கன்னாக்கா அது வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு வேலை செய்து கொடுப்பாங்க, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். இன்னொரு விஷயம், ஒரு குடும்பத்தில் வந்து ஆணுக்கு வந்து நீங்கள் வந்து மாந்திரிகம் பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு பெண் இறந்த சாம்பல் தான் தேவைப்படும். ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் இருக்கணும் நீங்கள் மாந்திரிகம் பண்ணுறீங்க, அதுக்கு ஆணுடைய சாம்பல் தான் தேவைப்படும். அஷ்ட கர்மம்னு சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகத்துக்குமே மயானத்தில் தான் வேலையை தவிர வீட்டில் வேலை கிடையாது. அங்கே இருக்கிற பொருளுங்க மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யும். மயானத்தில் இருக்கிற எட்டி செடி வேலை செய்யும், மயானத்தில் இருக்கக்கூடிய தொட்டாசி நீங்கள் வேலை செய்யும், மயானத்தில் இருக்கக்கூடிய மயானத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே அந்த தலையை சுற்றி உடைக்கிறாங்க அந்த சட்டி கூட வேலை செய்யும் உங்களுக்கு. கரெக்டாக நீங்கள் செய்கிறீங்கனாக்கா மாந்திரிகத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே ஜெயமே ஆகும், எல்லாமே ஜெயமே ஆகும். ஆனால் ஒன்று, ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். வருஷ கணக்கில் இந்த பொருள்களை எடுத்து சேர்த்து வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான ஆசையும் இல்லாத உருவமாக கூட இருக்கும். அதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எந்த பலனும் இல்லாத போகும். அதுக்காக வந்து நீங்கள் ஊருக்குள்ளே தானே இருக்கீங்க. அந்த ஊருக்குள்ளே இருக்கும்போது வந்து யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுதுன்றது, அவங்க எப்படி இறந்தாங்க, அவங்களுடைய ஆசை நிறைவேறிச்சா இல்லையான்றது உங்களுக்கு நல்லா தெரியும். யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த பொருளை வாங்கிட்டு போது நீங்களே முயற்சி பண்ணி செய்து பாருங்கள், நல்லபடியாக கொடுக்கும். எட்டு வகையான அஷ்ட கர்மத்தையும் தொட்டதெல்லாம் வந்து வெற்றி பெறணும்னா அதுக்கு உண்டான ஒரே ஒரு வழின்னு கேட்டிங்கனாக்கா இந்த சாம்பல்களும் நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். பார்ட்டு பார்ட்டாக பிரித்து எடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா தலையை ஒரு தலையில் இருக்கிற நீங்கள் சாம்பலை கொண்டு வந்து பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதை செய்ய ஆரம்பிக்கும். உடம்புக்குள்ளே எடுத்தீங்கன்னாக்கா சரீரத்துக்கு உண்டான வேலையை செய்யலாம். பாதத்தில் இருக்குன்னா பாதத்துக்கு உண்டான வேலையை செய்யலாம். எடுக்கிறது நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் தெளிவாக நீங்களே புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சிங்கன்னா போதும். இந்த இந்த மயான சாம்பல் மூலிமா நீங்கள் எல்லாமே செய்து முடிக்கலாம். எல்லாமே ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஏன் சார் இப்படி நடக்கலைன்ற வார்த்தையே இருக்காது. கரெக்டாக எடுங்க, கரெக்டாக செய்து முடிங்க, இதுங்களுக்கு உண்டான பலியை கொடுங்க. இன்னொரு விஷயம், இந்த சாம்பலை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து அமாவாசைக்கு அவங்க திதிக்கு போக மாட்டாங்க, எந்த விதமான நல்ல கெட்டதுக்கும் அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். மொத்தத்தையும் நீங்கள் தான் செய்து கொடுக்கணும். அவங்களுக்கு அமாவாசை அமாவாசை அவங்க படையல் போட்டு செய்யுங்க. உங்களுக்கு தேவையானதை அவங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் கொடுங்க. அது மாதிரி செய்து கொடுத்து நீங்களும் வெற்றி பெறுங்க, வர்றவங்களுக்கும் மன திருப்தி கிடைக்கும். செய்து கொடுங்க, நல்லது நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, மனசு சந்தோஷமான விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இன்னும் அடுத்த பதிவில் வந்து இன்னும் முக்கியமான விஷயங்கள் மூலிமா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.